காஞ்சி தந்த காவியத் தலைவருக்கு தமிழரின் உள்ளங்களில் எல்லாம் சிம்மாசனம் போட்டு கொலுவீற்றிருக்கும் செந்தமிழ் அறிஞர் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்து தமிழ் தாய்க்கு பெயர் தந்த தனிப்பெரும் தனயன் தென்னகத்தின் மிக பெரும் அரசியல் தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் ஐம்பத்தாறாவது நினைவு நாளினையொட்டி கோவை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் பொள்ளாச்சி மகாலிங்கபுரத்தில் இருந்து அமைதி பேரணி தொடங்கி மகாத்மா காந்தி சிலை வழியாக பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் தலைமையில் பொள்ளாச்சி நகர கழக செயலாளர் நவநீதகிருஷ்ணன் அவர்கள் முன்னிலையிலும் இறுதியில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு கழக உயர்நிலை செயல்திட்ட குழு உறுப்பினர் முயு கண்ணப்பன் அவர்கள், மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் அவர்கள் ஆகியோர் முன்னிலையில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்வில் கழக சட்ட திட்ட திருத்த குழு உறுப்பினர் தென்றல் செல்வராஜ், மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு அணி இணை செயலாளர் திப்பம்பட்டி ஆறுச்சாமி, மாவட்ட நிர்வாகிகள் மயூரா சுப்பிரமணியம், கனிமொழி, ஜெயபிரகாஷ், பொன்னுச்சாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் மு க முத்து, அமுதபாரதி, ஏர்போர்ட் ராஜேந்திரன், மாநில அமைப்புசாரா ஓட்டுநர் அணி துணைச் செயலாளர் பனப்பட்டி தினகரன், ஒன்றிய கழகச் செயலாளர்கள் ஓ you we U S U Devasenathipathi, Veyur Maruthavel, செய்யு ஆயுத்துறை, கிரி கதிர்வேல், ராஜு, ரமேஷ், மன்னவன், மகாலிங்கம், முத்துமாணிக்கம், அன்பரசு, யுவராஜ், விஜயசேகரன், கே இ கே செந்தில்குமார், நகர கழக செயலாளர்கள் குட்டி சுதாகர், ராம்ஜி, பகுதி செயலாளர் எஸ் யு காதர், பொள்ளாச்சி நகர் மன்ற தலைவர் சியாமளா, பொதுக்குழு உறுப்பினர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், இந்நாள் முன்னாள் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அனைத்து அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டனர்.